அதை மறுக்க முடியாது. அதை மறுத்து இது போன்ற திரித்து பேசிய அது போன்ற பாண்டியன் போன்ற ஐந்தறிவு உள்ளவர்களை இந்த சமூகம் புறக்கணிக்க வேண்டும், உங்க ஊடகங்கள் புறக்கணிக்க. ஏன்னா அந்த மாதிரி பைத்தியக்காரன் பேசுறதெல்லாம் தயவு செஞ்சு எடுத்து போடாதீங்க. ஊடகங்கள் இன்னொன்று சொல்றாங்க, அவர் ராமநாதபுரம் மாவட்டத்தில் சீம கருவேல மர விதைகளை தூவினார். 1870லேயே பிரிட்டிஷ்காரன் இந்தியாவுக்கு சீம கருவேல மரத்தை கொண்டு வந்துட்டான். வரலாறு போய் பாருங்க, 1950லேயே தூவ ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேங்களா? அப்படி நீங்க ஒருவேளை உங்களோட கூற்றுக்கே வரேன், அப்படி சீம கருவேல மரங்கள் ஏன் வந்ததுன்னா, இன்னைக்கு ராமநாதபுரம் மாவட்டத்தில் போய் பாருங்க, இன்னைக்கும் கரிமுட்டம் போட்டு பிழைத்து கொண்டிருக்கிறார்கள். அங்க எவ்வித வளர்ச்சியுமே கிடையாது, விவசாயம் கிடையாது, வானம் பார்த்த பூமி. அங்க இன்னைக்கு ஒரு 100ல 70 பேர் சாப்பிட்றான்னா அதுக்கு காரணம் அந்த சீம கருவேல மரங்கள் மட்டும்தான். சரி, அப்படியே இருக்கட்டும். 67ல திமுக ஆட்சிக்கு வந்துச்சு, இது 37, இது ஒரு 24, 50 60 வருடங்களா நீங்க என்ன பண்ணிருந்தீங்க? சீம கருவேல ஒழிக்க முடியல உங்களால. அப்போ அவ்வளோ பெரிய ஒரு வளர்ச்சி இன்னைக்கு விவசாயம் இங்க நடக்குதுன்னா, மேட்டூர் பாபநாசம் அணையை தவிர தமிழ்நாட்டில் இருக்கிற மிகப்பெரிய அணைகளை கட்டியவர் காமராஜர் தான். உண்மைதானே அது? மேட்டூர் அணையும் பாபநாசம் அணையும் மட்டும்தான் பிரிட்டிஷ்காரன் கட்டினா. மீதி எல்லா அணையும் யார் கட்டினா? காமராஜர் கட்டினாரு. இன்னைக்கும் 60 ஆண்டுகள் தொலைநோக்கு பார்வையோட இந்த தமிழகம் இப்படி இருக்கணும்னு செதுக்கிய சிற்பி காமராஜர். உங்களால அவருக்கு நல்ல பேர் தான் வாங்கி தர முடியினாலும் தயவு செய்து கெட்ட பேர் வாங்கி கொடுக்காதீங்க. அப்படி கெட்ட பேர் வாங்கி கொடுக்க நினைச்சா எங்களை போன்ற இளைஞர்கள், அதாவது நான் நாடார் சமூகத்தை மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த அனைத்து சமூகத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்தக்கூடிய வல்லமை எங்களுக்கு இருக்கு. தமிழ்நாட்டை ஸ்தம்பிக்க வைக்கக்கூடிய சக்தி எங்களுக்கு இருக்கு. அதை வெளிக்காட்ட வேணாம், தேவையற்ற சாதிய மோதல்களை தூண்ட வேணான்றதுக்காக தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு. அதே போல சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும். அதாவது இன்னைக்கு என்ன பிரச்சனை இருக்கு, யாரை கேட்டாலும் நாங்கள் 2 கோடி பேர் இருக்கிறோம், நாங்கள் 2 கோடி பேர் இருக்கிறோம்ன்றது யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. மண்டல் கமிஷன் பரிந்துரைப்படி 69% இடஒதுக்கீடு இங்கே அமலாயிடுச்சு. உங்களுக்கு நல்லா தெரியும். உங்களுக்கு அந்த 69% யாருக்கு தரணும், யார் எத்தனை பர்சன்ட் இருக்கான்றது யாருக்குமே தெரியல. அப்போ அது ஒரு முறையான சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாதான் இவர்களுக்கு இத்தனை சதவீத ஒதுக்கீடுன்றதை தெளிவாக சொல்லணும். அதே போல தமிழக அரசு வேலைகளில் தமிழர்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும். எப்படி கர்நாடகாவில் சித்தராமையா தெளிவாக சொல்றாரு, கர்நாடக அரசு வேலைகள்ல கர்நாடகர்களுக்கு மட்டும்தான் இடம்னு சொல்றாரு. அதே போல தமிழ்நாட்டில் அரசு வேலைகளுக்கு தமிழர்களுக்கு மட்டும்தான் இடம் கொடுக்கணும். அதே போல மத்திய அரசு இங்க வேலை செய்யறாங்க, மத்திய அரசு ஆளுங்களை இங்க போடுறாங்க, ஒருத்தனுக்கும் தமிழ் தெரியல, அவர்களும் தமிழ் தெரிந்தவர்களை மட்டும்தான் இங்கு வேலைக்கு அமர்த்த வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை வைத்து தான் இந்த ஒரு பிரஸ் மீட் நான் கொடுத்துருக்கேன். தயவு செய்து ஊடகங்கள் இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. ஏன்னா இன்னைக்கு உங்கள் வீட்டு பிள்ளைங்களும் என் வீட்டு பிள்ளைங்களும் பிராமணர்களுக்கு ஈக்குவலாக நம்ம படிக்கிறோம்னா அது காரணமே காமராஜர் தான். அதை நம்ம மறுக்க முடியாது. என்னதான் கால ஓட்டத்தில் 1000 விஷயங்கள் மாறினாலும் தொடக்க புள்ளின்னு ஒன்று இருக்குது. அந்த தனக்கென்று ஒரு சொத்துக்களை சேர்த்து கொள்ளாதவர், தன் தாயை பார்த்து கொள்ளாதவர், தன் குடும்பத்தோட இந்த நாட்டு மக்கள் தான் முக்கியம் என்று வாழ்ந்து மடிந்த காமராஜரை நமக்கு நல்ல பேர் வாங்கி தரனாலும் தயவு செய்து கெட்ட பேர் வாங்கி தர வேணாம். காமராஜர் ஒரு உத்தமர். அந்த உத்தமருக்காக நாங்கள் என்ன வேணால் செய்வோம். வாழ்க சுதேசி வணிகம், வளர்க சுதேசி வணிகம்.
சார், நீங்க சொன்ன அந்த பாண்டியன் அவங்களோட வீடியோஸ் பேசுனது ஏதாவது கிளிப்பிங் காட்டுங்க.
இருக்கு, யூடியூப்ல வந்திருக்கு.
ஏதாவது.
இந்த ஒரே நிமிஷம் அப்படியே போட்டு காட்டுறேன். ஒரே நிமிஷம். ஒரு யாருன்னே தெரியல, இல்லை யாருன்னே தெரியல, அதான் சொல்றேன். ஊரு பேர் தெரியாத எச்சை போர்க்கிகள்லாம் தமிழ்நாட்டு கடவுளை பத்தி பேசுறாங்க. அதை தான் நான் சொல்ல வரேன். யார் ஐந்தாம் தமிழ் பாண்டியன்? அவர் என்ன செஞ்சார் இந்த சமுதாயத்துக்காக? அதுதான் நான் கேட்கறேன். எப்படி ஊடகங்கள்ல இது வருது? இந்த ஒரே நிமிஷம் வீடியோ மட்டும், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம். சாமி, ஐந்தாம் தமிழ்.
யாருக்குமே தெரியல. நீங்க பிரஸ் மீட் வச்சு அவர்.